நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் தான் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய நினைவிடம். இந்த நினைவிடத்தை இன்றைக்கி நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார்கள். இந்த நினைவகத்துக்குள்ள அவரோட சிலை, வெண்கல சிலையும் இன்றைக்கி திறந்து வச்சிருக்கிறாரு. அவர் வந்து அக்னி ஏவுகணை ஏவுனால அவருக்கு ஒரு ஏவுகணையும் இங்கே வச்சுருக்காங்க. இது போக அவர் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள், அவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த தேசிய நினைவகத்தில் வச்சுருக்காங்க. இது அப்துல் கலாமோட தேசிய நினைவகமாக இன்று முதல் செயல்படும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அறிவித்திருக்கு. இது வந்து ராமேஸ்வரத்தில் இருக்குது. இன்று இதை திறக்கிறதுக்காக பாரத பிரதமர் மோடி அவர்கள் மதுரைக்கு வந்து மதுரையிலேருந்து இங்கே வந்து இந்த நினைவகத்தை வந்து திறந்து வச்சுட்டு வந்திருக்கிறாரு. இது நம்ம அப்துல் கலாமுக்காக நமது தமிழ் அரசு செய்த ஒரு பெரிய விஷயம். நம்ம அடுத்த விஷயம்ல இந்த அப்துல் கலாம் நினைவகத்துக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
கார்த்தி வாங்க.
சார், நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா அப்துல் கலாமோட நினைவகம். இந்த நினைவகத்தை பார்க்கறதுக்காக இங்குள்ள பொதுமக்கள் ரோடு நிறைய நிரம்பி நிற்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ கண்டு கொண்டிருப்பது இந்த